ஆமா, ஜே ஜே ஜி குமார். ஆமா அங்கிள், என்ன பண்றது? வர்றா குமார, எனக்கு கடுப்பானா நான் ஏதாவது கேட்டுருவேன்டா உன்னை. நல்லா போயிடுறேன் அந்த பக்கம். மண்டை சூடு ஏத்தாத, மரியாதையா போயிடு. அப்புறம் என் வாயிலேருந்து என்னென்ன வரும்னு எனக்கே தெரியாது. மரியாதையாக கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் மரியாதையாக நான் உங்ககிட்ட பேச, எல்லார்ட்டையும் நான் பேச தயாராக இருக்கேன். மரியாதை கொடுக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அப்புறம் நான் நானாக பேச மாட்டேன். ஏன்டா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுற டைம் ஆக மாட்டேன் எனக்கு பேசுறதுக்கு? நான் கேட்குறேன், உங்களுக்கு கமெண்ட் பண்ண தான் டைம் எடுக்கும், பேசுறதுக்கு டைம் எடுக்காது.
மரியாதையே தெரியாது. இல்ல, அவங்க குடும்பம் அப்படி வளர்த்துருக்கு. குடும்பம் சரியா இருந்ததுன்னா அவங்கெல்லாம் சரியா இருப்பாங்க.
இல்லை, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் லைவ்ல உட்காரவங்க கிட்ட இப்படி நீங்க பேசுறீங்க.
நல்லா.
உங்க குடும்பங்க கிட்ட என்னடா நீங்க பேசுவீங்க?
அதான் அங்க அங்க வேற எவனாவது மேய்ஞ்சின்னு இருப்பான், ஊர் மேய்ஞ்சின்னு இருப்பான்.
என்னதான் உங்களுக்கு தான் பேச தெரியும்?
அங்க விட்டுட்டு இங்க வந்து வேற யார்ட்டையாவது மேய்றது. எலி குஞ்சிய நசுக்கிடுவான். போ போ, அடுத்த லைவ்.
<laughs>
இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அவன் அவன் ஆயிரத்தி எட்டு கடுப்புல இருக்கான். நீ வேற டென்ஷன் பண்ணி.
ரொம்ப கடுப்பேத்துறீங்க பாஸ், ரொம்ப ரொம்ப கடுப்பேத்துறீங்க. லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்க. ஆயிரம் கஷ்டத்தை தாண்டி தான் வராங்க. நீங்க ஆனா மனசாட்சியே இல்லாம கமெண்ட் பண்றீங்க. அந்தோனி சாமி, இப்ப என்னப்பா பிரச்சனை உனக்கு? விட்டுருப்பா, அந்த கதையே விட்டுருப்பா. விக்னேஷ், உங்க ஆத்தால கேட்டா உங்க ஆத்தா என்ன சொல்றாளோ அதுதான்டா ரேட். போடா, வாங்கிக்கடா, போடா, கொடுத்துட்டு போடா, உங்க ஆத்தா கிட்டே போடா.
வர சொல்ல உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இங்கேயே இருக்காங்க.
வீட்டுல எல்லாம் ஆம்பளைங்களா இருக்காங்க. சூப்பர்மா, லைக் போட்டேன். Thank you. சூப்பர்மா, thank you. Hindi தெரியாதவங்க தமிழ் தாங்க. தமிழை மாட்டிக்கிட்டே இங்கே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் ஹிந்தி வேறையா? அடிமா ఒక த்ரீ வரைக்கும் ஒன்று. ம் ஓகே, ஒன் ஹவர் ஆகும். அட போடா, புறம்போக்குக்கு பிறந்த விக்னேஷ், போடா உங்க ஆத்தா கிட்ட. ஹாய் ந நயாஸ், எப்படி இருக்கீங்க?
அவனை பிளாக் பண்ணி விடு.
Welcome தம்பி நயாஸ். நேற்று வந்தீங்களா லைவுக்கு தம்பி? சாப்பிட்டீங்களா?
யாரெல்லாம் அதிகமா பேசுறாங்களோ பிளாக் பண்ணி விடு.
ம். என்னோட ஆத்துக்காரர்.
யாரும் தேவை யாரும் தேவை.
Thank you Mano. Thank you so much. மனோன்னு எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாரு. Hi Aishu sister. இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டேன் தெரியுங்களா சிஸ்டர்? நான் ரொம்ப அழுவ அழுவாத குறையில அழுதுட்டேன் நான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும். வெளியில போலான்னு பிளான் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலா. பட் நான் பண்ண பெரிய சம்பவத்தால மைண்டே சரியில்ல. சரி வீட்லயே இருந்தாலும் கஷ்டமா இருக்கு. அதனால சரி வெளியில போலாம் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு கிளம்பிட்டேன். சரி போறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் லைவ்ல உட்காந்து பேசிட்டே போவோம்னு உட்காந்துட்டேன் சிஸ்டர். வெளியில தான் சாப்பிட போறோம் சூப்பர்மா. வீட்ல எதுவும் குக் பண்ணல இன்னைக்கு லீவ் மதியம் லஞ்ச் நைட்டு டின்னர் மட்டும் சமைக்கணும். போயிட்டு வந்தா சமைப்பேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சக்தி ஸ்ரீ வெளில போய் தாம்மா சாப்பிடணும். காலைல சாப்பிட்டோம். அக்கா லாஸ்ட் மினிட் வர முடியல. அதான் பார்த்தேன் நேத்து நீங்க வரல. மும்பைக்கா? புரியல. நீங்க எங்க இருக்கீங்க? என்ன சிஸ்டர் இந்த யூடியூபுக்காக நம்ம எவ்வளவோ பாடுபட்டுட்டு இருக்கோம் சிஸ்டர். கண்ட கசுமாலங்க போடுற கமெண்ட பொறுத்துக்கிட்டு எவ்வளோ விஷயம் இருக்கு. மன உளைச்சல்லாம் பட்டு ஒரு ஸ்டேஜ் ஒண்ணு வரும். அந்த இடத்துல நம்ம திருப்பியும் மிஸ்டேக் பண்றோம் பாருங்க. அந்த வலி ரொம்ப பெரிய கஷ்டம் sister. Now return back to bank. ஓ! ட்ரா இதுவுக்கு போயிருந்தீங்களா? ஓகே. கதிர்வேல் கலாய்க்கிறது போதும்பா. கறி குழம்பு இல்லையா? நைட்டு தாம்மா சமைப்பேன். இன்னைக்கு டேல இல்ல. மதியம் லஞ்ச் கேன்சல். ஜோக்கர் வெளியில போய் தான் சாப்பிடணும். Western feel. என்ன பார்த்தா பயமா இருக்கா? சரி பயந்துருங்கப்பா தப்பு இல்ல. பயந்தானே பயந்துக்குங்க என்ன இப்போ?